வணக்கம். நடிகர் சரத்குமார் அவர்களுக்காக ஒரே ஒரு பதிவு. ஏன்னா நீங்கள் ரீலில் வந்து ஹீரோவாக இருப்பீங்க, ரியலில் ஜீரோ அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னாக்க, இன்றைக்கி நீங்கள் பேசியிருக்கீங்க, உங்கள் கட்சியை நீங்கள் உன உங்களுடைய மனைவியை கேட்டோ அல்ல யாருடைய பேச்சு கேட்டோ நீங்கள் வந்து ஒரு கட்சியோடு இணைவது உங்களுடைய விருப்பம். அதில் யாருமே தலையிட முடியாது. அது உங்கள் கட்சி தொண்டர்களோ மாவட்ட செயலாளர்களோ மட்டும்தான் தலையிட முடியும். எங்களுடைய தாத்தா அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நல்லது நினச்சவர், கல்வி மக்களுடைய நலனை கருதி கடைசியில் ஒரே ஒரு ரெண்டு வேட்டியும் சட்டையும் மட்டும் வச்சுருந்தவர். அதனால தான் உரிமையோடு சொல்கிறேன் எங்களுடைய தாத்தான்னு. அப்படிப்பட்ட மாமனிதரை பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டு பல கோடி ரூபாய்க்கு விமானம் வாங்கி ஒவ்வொரு மேக்கப்பு அறுசுவையான உணவுகள் அருந்தக்கூடிய ஒரு நபருடைய நீங்கள் பொருத்தமாக பேசுனது பெரிய ஒரு தவறு. ஏன்னா நாங்கள் எங்கள் ஐயாவை பார்த்து இந்த மக்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், சரிங்களா? நீங்கள் வந்து எப்படின்னாக்கா படத்தில் நடிப்பீங்க, அல்லது மக்களுடைய அந்த பணம் தேவை அப்படிங்கிற அறிஞ்சு சூது விளையாடக்கூடிய ரம்மி இது விளம்பரத்துக்கு நடிக்கக்கூடிய நபர் நீங்கள். தயவு செஞ்சு நீங்கள் காமராஜர் ஐயா எங்களுடைய தாத்தாவுடைய பெருமையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டது தவறுன்னு நீங்கள் பொது வெளியில் அறிவிக்கணும். தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய மாவட்ட செயலாளராக நான் அறிவிக்கிறேன். ஏன்னா நாங்களாம் உழைச்சி சாப்பிட்றோங்க. எங்கள் ஐயா சொல்லி கொடுத்த மாதிரி எங்களுடைய உழைப்பு, தன்னுடைய வீட்டுக்கு குடிநீர் போட்டது என் ம மற்ற ஊர்க்காரங்க யாருக்குமே போடல, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏன்டா போட்ட அப்படின்னு சொல்லிட்டு பைப் லைனை பிடுங்க சொன்னார்ல, அவருடைய பேரனா, சரியா? எனக்கு பின்னாடி சைரன் வச்சு ஏன்டா வீ வீணாவில் டீசலை செலவழிக்கிற, நான் என்ன வெளிநாட்டில் போகிறேன்னா நான் மட்டும் தனியாக போகிறேன்னு சொன்னார் பற்றியலா, அவருடைய பேரனா. ஏப்பா பள்ளிக்கூடம் போகல, சோத்துக்கு வழி இல்லை, நான் பள்ளிக்கூடம் போய் என்ன பண்ண போகிறேன்னா பள்ளிக்கூடத்தில் உணவு போட்டார்ல, அவருடைய பேரனா. கோடி கோடியாக உங்களை மாதிரி சம்பாரிச்சுட்டு ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பித்தேன், யாரு கூடயோ இணைச்சோம், நம்ம பின்னாடி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருக்கான் அப்படின்னு சிந்திக்காமல் இந்த மக்களுக்காக பதினாறு பதினேழு வயசில் காங்கிரஸில் இணைஞ்சு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கும் எத்தனை முதலமைச்சர் வந்தாலும் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு முதலமைச்சர் யார்? காமராஜ் ஐயா, எங்களுடைய தாத்தா. அவர் பேரை சொல்லக்கூடிய நபருடன் ஒப்பிட்டா கூட இங்கே ஆட்கள் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய சுயநலத்துக்காக சார் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, உங்கள் கட்சியை வச்சுக்கோங்க, வச்சுக்கிறாம போங்க, கிளச்சிட்டு போங்க, நீங்கள் பிஜேபியோட கூட்டணியில் வைங்க, ஏடிஎம்கேலோட கூட்டணி வைங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் பற்றோட, தமிழ்நாட்டு மக்களோட, இந்தியாவில் அன்னைக்கு பிரதமர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஐயாவை கூப்பிட்டு கேட்டு போடக்கூடிய அளவுக்கு ஒரு தலை சிறந்த தலைவருடைய பெயரை மற்றவர்களுடைய ஒப்பிடக்கூடிய உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? மன்னிப்பு கேட்கணும். காமராஜர் ஐயாவை நான் தவறுதலாக பயன்படுத்திட்டேன், அவருக்கான ஈடு இணை இங்கே யாருமே இல்லைங்கிறது நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும். நடிகர் சரத்குமார் அவர்களே, இது பல இளைஞர்களுடைய கொந்தளிப்பு. நன்றி. நான் உங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி திருப்பூர் மாவட்ட செயலாளர் ஏஎம்ஆர். நன்றி.